பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்ச்சி விகிதத்தில் திருப்பூர் மாவட்டம் முதலிடம் பிடித்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக மாவட்ட ஆட்சியர் கே எஸ் பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார்.
tirupoor மாவட்டம் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்தில் மாநில அளவில் முதன்மை மாவட்டமாக வந்திருக்கின்றது வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இந்த முதன்மை மாவட்டமாக உருவெடு உருவெடுப்பதற்கு சிறப்பாக பணிபுரிந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர்கள், கல்வித்துறையை சார்ந்த அனைத்து அலுவலர்கள், அதே போன்று அதற்கு மூல காரணமாக இருந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூத்தைந்து புள்ளி இரண்டு மூன்று சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்று ஈரோடு மாவட்ட மாநில அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி பதினாறு மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வை எழுதினர். இன்று தேர்வு முடிவுகள் வெளியானதை அடுத்து ஈரோடு மாவட்டம் மாநில அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்து சாதனை புரிந்துள்ளது.
இன்றைக்கி நான் என்னோடய ரிசல்ட்டை பார்த்தேன். பார்த்துட்டு மார்க் நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாஸ் ஆகிட்டாங்க, அவங்களும் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாநிலத்திலே ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்காங்க. அதே அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் இடமும் பிடிக்கும் நாங்கள் வேண்டிக்கிறோம். அப்புறம் அடுத்த டைம் காலேஜ் போகணும், அப்புறம் நல்லா படிக்கணும்.
ஈரோடு மாவட்டம் மாநில அளவில் இரண்டாவது இடம் பெற்றுள்ளது. ரொம்ப பெருமைக்குரியது. எங்கள் பள்ளி தொண்ணூத்தாறு சதவீதம் எடுத்து எடுத்திருக்கிறாங்க. இது அடுத்த வருஷம் இன்னும் நாங்கள் சென்டமுக்கு இன்னும் பாடுபட போகிறோம். முந்நூற்றி இருபத்தி எட்டு குழந்தைங்க எழுதுனதில் இரு தொண்ணூத்தாறு சதவீதம் நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கோம்.